நாடக கலை நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடக கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவில் நடத்திக்கிட்டு வர்றதுதான் இந்த நாடக கலை யூடியூப் சேனல் இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்

காது கொடுத்து கேட்கவே முடியல இந்த பாவி அவனை பால் மறக்க அடிக்கா நான் போவேன் அந்த கோயிலுக்கு கிடையாது திருப்பதி முருகர் கோயில் கூட போய் வந்தேன் திருப்பதி திருப்பதியில முருகர் கோயில் இல்ல பெருமாள் கோயில் மட்டும் தான் அனைச்சு இது பிடித்தவங்க கூட ஏமா திரும்பி நீங்க பெருமாள் கோயில் போறோமே ஆந்திரா பாடியில் திரும்புறமே ஃபஸ்ட்டு முருகர் கோயில் தான்

அமியில வச்சு நல்லா ஒட்டு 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 ஒட்ட ஒட்ட ஒட்டு அரைச்சி ஒரு உண்டை எடுத்து அம்மாவுக்கு ரெண்டு பக்கம் சுற்றி பூசி பேன் காற்றுல சாமி ரூம்பில் கருப்ப வச்சு படகு வச்சு கருப்பூரம் போட்டு சாப்பிடாடி போட்டு இந்த பையன் ஸ்கூல் போயிட்டு வந்தானே இந்த பையன் சாமி ரொம்ப திறந்து

மே இந்த வாயை வச்சு சப்புக்கு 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 நம்மற காசு படுத்துக்கணுது இந்த பாலை வாணா என்ன வாடா மச்சான் அண்ணோட பால் बांध மாட்டான் என்ன يا பாலை இப்ப கசக்குதா நல்லா இருந்தது நீ சொல்ற

வேலை வேலைக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கினு ஒரு குட்டியை பொத்துக்கணும் இருந்தான்னு சொன்னா அது கல்யாணம் வேணாம் கல்யாணம்